ஒன்பது நாளும் இந்த ஒரு வார்த்தையை உச்சரித்து இதுவரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது என்னென்ன விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக நினைத்த காரியம் நிறைவேற்றும் ஒன்பது நாட்கள் ஆஷாட நவராத்திரி வாராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கான அற்புதமான நாள். இந்த அற்புதமான நாள் ஒன்பது நாளும் இந்த ஒரு வார்த்தையை உச்சரிக்க அசந்தே போயிடுவீங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நவராத்திரி அப்படின்னாலே அது அம்பாளின் வழிபாட்டிற்குரிய மிக மிக முக்கியமான ஒரு காலம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அம்பிகையின் மனதை குளிர வைத்து அம்பிகையோட அருளை பெறுவதற்கு ஏற்ற காலமாக இந்த நவராத்திரி பார்க்கப்படுது. ஆனி மாதத்தில் வரும் ஆஷாட நவராத்திரி துன்பங்களை போக்கும் நவராத்திரியாகவும் வாராகி அம்மனின் அருளை பெறுவதற்குரிய காலமாகவும் போற்றப்படுது. ஆஷாட நவராத்திரி காலத்துல ஒரே ஒரு நாள் அன்னையை நினைத்து விரதமிருந்து நம்ம வழிபட்டாலும் பத்து நாட்கள் விரதம் இருப்ப இருந்து வழிபட்டதற்கான பலனை நம்ம முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும், இந்த ஒன்பது நாட்களும் இந்த ஒரு வார்த்தையை நம்ம உச்சரித்துக்கிட்டே வர வர ஒன்பது நாட்கள் முடிவதற்குள் நிச்சயமாக நம்ம நினைத்தது நடந்தே தீரும் அப்படின்னும், அந்த நவராத்திரி காலம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி துவங்கி ஜூலை மாதம் நாலாம் தேதி முடிவடையுது. அதாவது ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த ஆஷாட நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் துவங்கி ஜூலை மாதம் நான்காம் தேதி முடிவடையுது. இந்த அற்புதமான ஆஷாட நவராத்திரி வாராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு அற்புதமான நாளாக சொல்லப்படும் இந்த ஒன்பது நாட்களும் இந்த ஒரு வார்த்தையை நம்ம உச்சரித்துக்கிட்டே இருக்கலாம். ஆனி மாதத்தில் வரும் பிரதமை திதி துவங்கி நவமி வரையிலான அந்த பத்து நாட்களை தான் ஆஷாட நவராத்திரியா நம்ம கொண்டாடுவோம். அந்த வகையில் பார்த்தோன்னா ஆஷாட நவராத்திரியை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். ஆஷாட நவராத்திரியில வாராகி அன்னையின் அருளை முழுவதுமாக பெறணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வீட்டில் வாராகி படம் இருந்தது அப்படின்னா அதை தனியாக ஒரு மனை பலகையில எழுந்தருள செய்து காலை மாலை இரு வேளையும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. வாராகி அன்னையின் படம் இல்லையே அப்படின்னு கவலைப்படுறவங்க பூஜை அறையில் விளக்கேற்றி வாராகிக்கு விருப்பமான பானகம் படைத்து வழிபடுவது சிறப்பு. விளக்கில் தீபச் சுடரில் அன்னையை ஆவாகனம் செய்து வழிபடலாம். தினமுமே நெய்வேத்தியம் படைக்க முடியும் அப்படிங்கிறவங்க வாராகிக்கு விருப்பமான மாதுளை முத்துக்களை உதிர்த்து அதில் தேன் கலந்து படைப்பது சிறப்பு. வாராகிக்கு ரொம்பவே பிடித்தமான உளுந்து வடை செய்வது, கிழங்கு வகைகளை இது எல்லாத்தையுமே படைத்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். அப்படி விளக்கேற்றி வழிபடும் பொழுது அபிராமி அந்தாதியில் இடம்பெற்றுள்ள இருபத்தி எட்டாவது பாடல், அந்த பாடலை பாடி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த பாடல் அப்படிங்கிறத நம்ம தினமுமே பாடி வந்தாலே எப்படிப்பட்ட துன்ப நிலையும் மாறி இன்பம் உண்டாகும் அப்படின்னும், அதுவும் ஆஷாட நவராத்திரி நாளில் சொல்லி வழிபாடு செய்தோனா இன்பங்களை அள்ளி அள்ளி கொடுப்பாள் வாராகி எண்ணெய் அப்படிங்கிறது உண்மை. அதே போல செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி ஏற்படுவதற்கான அத்தனை வழிகளையும் அன்னையின் ஆசிர்வாதத்தோடு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும் அந்த பாடல் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புது மலர்த்தால் அல்லும் பகலும் தொழுபவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவ நெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. திரும்பவும் சொல்றேன், சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புது மலர்த்தால் அல்லும் பகலும் தொழுபவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவ நெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. இந்த ஒரு பாடலை ஒன்பது நாட்களும் நம்ம பாடலாம். அன்னையின் ஆசிர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்க அத்தனை வழிகளையும் வாராகி அன்னை வலம் புரிவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இதை செய்யலாம். ஆஷாட நவராத்திரியில நம்ம வழிபடும் அம்பிகையின் வடிவம் வாராகி அன்னை. சப்த மாதர்களுள் வாராகி அன்னையும் ஒருவர். அன்னை ஸ்ரீ துர்க்கையின் தளபதி அப்படின்னு போற்றப்படுபவர் தான் இந்த வாராகி அன்னை. ஸ்ரீபுரம் சிந்தாமணி கிரகம் அப்படின்னு சொல்லப்படும் விஸ்வகர்மா உருவாக்கிய நகரத்தில் வாசம் செய்யும் ஸ்ரீ சக்கர தேவதைகளுள் முதன்மையானவர் தான் இந்த வாராகி அன்னை. வாராகி அன்னை உழவு தொழிலுக்கு தலைமையானவள் வாராகி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல பஞ்சமி அப்படிங்கிறது வாராகியின் இன்னொரு நாமம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பஞ்சமி அன்னைக்கு வாராகியை வழிபடுவதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த நாள் அப்படின்னும் நமக்கு தெரியும். இந்த ஒன்பது நாட்களும் ஓம் பஞ்சமி தேவியே நமக, ஓம் பஞ்சமி தேவியே நமக, ஓம் பஞ்சமி தேவியை நமக அப்படிங்கிற இந்த வார்த்தையை ஒன்பது நாளும் நம்ம உச்சரித்துக்கிட்டே வர வர ஒன்பது நாட்களுக்குள் முடிவதற்குள் நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பாள் அன்னை அப்படிங்கிறது உண்மை. இந்த பத்து நாட்களும் வழிபட முடியாதவங்க முக்கியமான விசேஷ தினங்களான இந்த பஞ்சமி திதி, அஷ்டமி, நவமி ஆகிய தினங்களில் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒவ்வொரு பஞ்சமிக்கும் விசேஷ வழிபாடுகள் அன்னைக்கும் செய்வது ரொம்பவே வழக்கமான ஒரு விஷயம். அதிலும் ஆஷாட நவராத்திரி நாளில் வரும் பஞ்சமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த நாளில் அன்னை வாராகிய வணங்கினோன்னா வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே போல நம்பிக்கையில் எந்த நம்பிக்கையில் நம்ம வாழ்வது அப்படின்னு பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களும் ஓம் பஞ்சமி தேவியை நமக, ஓம் பஞ்சமி தேவியை நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒன்பது நாளும் முடிந்தவரை எவ்வளவு பாராயணம் செய்ய முடியுமோ அத்தனை முறை பாராயணம் செய்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி நமக்கு செய்யும் பொழுது வாழ்க்கையில் புதிய ஒரு நம்பிக்கையை கொடுத்து சிறப்பாக வாழ வைப்பாள் அன்னை அப்படிங்கிறது உண்மை. பஞ்சமி திதி அன்னைக்கு காலையில் நீராடி பூஜை அறையில் விளக்கேற்று கிடைக்கும் மலர்கள் ஏதாவது வைத்து, குறிப்பாக சிவப்பு நிற மலர்களை அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்து ஓம் பஞ்சமி தேவியை நமக அப்படிங்கிற மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். அன்னைக்கு விருப்பமான நெய்வேத்தியங்களை படைத்து அன்னையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு நினைத்த காரியத்தை நிறைவேற்றி வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். இதுவரை ஆஷாட நவராத்திரியை வழிபாடு செய்தவங்க மறக்காமல் பஞ்சமி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இனி வழிபட போகிறவங்க வாராகி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. யார் யாரெல்லாம் புதுசாக ஆஷாட நவராத்திரி வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படிங்கிறதையும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.